இறைவன் அப்படிங்கிறது ஒரு சூட்சமம், ஒரு சூட்சமம். நம்மள மாதிரி நேரில் வந்துக்கிட்டு கடல் பேர் கேட்டெல்லாம் கிடையாது. அந்த சூட்சமத்தை நம்பணும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யும் போது அந்த வழிபாட்டில் அவர் ஒரு காட்சி கொடுக்குறாரு, ஒரு ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக காட்சி அளித்ததா இந்து புராணங்கள் சொல்லுது. ஒரே மாதிரி வந்து காட்சி கொடுத்ததா சொல்லவே இல்லை. ஒவ்வொரு விதத்துல காட்சி கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு விதத்துல உதவி பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு விதத்துல வந்திருக்காங்க. இதுதான் கடவுளை உணரக்கூடிய ஒரு விஷயம். நான் ஒன்று சொல்லுவேன், இப்போ நம்ம நண்பர் உங்க வீட்லயே கூட இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அண்ணனுக்கு நீச்சல் அடிக்க தெரியும், தம்பிக்கு நீச்சல் அடிக்க தெரியாது. நீச்சல் அடிக்க தெரிஞ்சவருக்கு நாலஞ்சு கை எக்ஸ்ட்ராவா இருக்கு, ரெண்டு கால் எக்ஸ்ட்ராவா இருக்கா? இவருக்கு நீச்சல் அடிக்க தெரியாதவருக்கு எதனா குறைபாடு இருக்கா? கிடையாது. நீச்சல் அப்படிங்கிறது உடம்புக்குள்ள வச்சுக்கிற ஒரு கலை. டிரைவிங் கார் ஓட்டுறோம், இப்போ நான் ஓட்டுவேன், உனக்கு ஓட்ட தெரியாதும்மா. அப்போ உடனே வந்து கார் ஓட்ட தெரிஞ்ச என்கிட்ட எதனா எக்ஸ்ட்ரா இருக்கா? கிடையாது. அது வந்து எனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு திறமை, ஒரு சக்தி. அதை நான் வந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டு என்னால் கார் ஓட்ட முடியுது. உன்கிட்ட அது இல்லை, ஓட்ட தெரியல. நீ ஒரு நல்ல சாம்பார் ரசம் வைப்ப, அதுக்குன்னு தனியாக எதனா இருக்குதா என்ன? ஒரு கலை, அதை உடம்புக்குள்ள வச்சிருக்க. எனக்கு அதை இன்னைக்கும் வைக்க தெரியாது. என்கிட்ட அது அந்த கலையை நான் அந்த சக்தியை நான் வச்சுக்கல. இப்படி கடவுள் விஷயங்கிறது ஒரு வகையான சக்தி, அதை தனக்குத்தானே அவங்கவுங்க வச்சுக்கணும். அது இல்லைன்றதுக்காக கார் ஓட்டம்னா உடனே அவங்க இதுன்னு சொல்லிட முடியாது. எனக்கு சாம்பார் வைக்க தெரியலங்கிறதுக்காக நான் உடனே டம்மின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க அந்தந்த கலையை வளர்த்துக்குன்னா ஒரு ஒரு ஸ்டேஜஸ்க்கு வந்துடுறோம். இறை நம்பிக்கை அப்படிங்கிறதும் தனக்குள்ள வச்சுக்கக்கூடிய ஒரு சக்தி, அது வந்து ஒரு பிரதிபலிப்பு, நம்பிக்கை, இது எல்லாம் தான்.